வணக்கம் நேயர்களே, welcome to A Q S E Group. ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான நிலக்கடலை மற்றும் எள் கொள்முதல் விலை நிலவரத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கொளத்தூரில் அறுபத்தி ரெண்டு ரூபாய்க்கும், கள்ளக்குறிச்சியில் எண்பத்தி ஆறு ரூபாய் அறுபத்தி ஒரு காசுகளுக்கும், திண்டிவனத்தில் எண்பத்தி ரெண்டு ரூபாய் அறுபத்தி மூணு காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாகி இருக்கிறது. செய்யாறில் எண்பத்தி மூணு ரூபாய் முப்பத்தி ஆறு காசுகளுக்கும், வேலூரில் தொண்ணூற்றி ஒரு ரூபாய் நாற்பத்தி ஆறு காசுகளுக்கும், விக்கிரவாண்டியில் அறுபத்தி ஒரு ரூபாய் மூணு காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. அவலூர்பேட்டையில் எண்பத்தி ஒரு ரூபாய் பதினோரு காசுகளுக்கும், ஸ்ரீமுஷ்ணத்தில் எண்பத்தி ரெண்டு ரூபாய் முப்பத்தி ஆறு காசுகளுக்கும், விருதாச்சலத்தில் எண்பத்தி நாலு ரூபாய் எண்பத்தி ஆறு காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. ஜெயங்கொண்டத்தில் எண்பத்தி ரெண்டு ரூபாய் தொண்ணூறு காசுகளுக்கும், கீழ்பெண்ணாத்தூரில் எண்பத்தி ஆறு ரூபாய் இருபத்தி ஐந்து காசுகளுக்கும், செஞ்சியில் எண்பத்தி ஐந்து ரூபாய் பதினோரு காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. திருக்கோவிலூரில் எண்பத்தி மூணு ரூபாய் இருபது காசுகளுக்கும், கடலூரில் எண்பத்தி நாலு ரூபாய் இருபத்தி நாலு காசுகளுக்கும், கொடுமுடியில் அறுபத்தி நாலு ரூபாய் நாற்பது காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. குறிஞ்சிப்பாடியில் எண்பத்தி ரெண்டு ரூபாய் பதினாலு காசுகளுக்கும், சேத்பட்டில் எண்பத்தி ஒரு ரூபாய் எழுபது காசுகளுக்கும், மரக்காணத்தில் அறுபது ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாகி இருக்கிறது. சேவூரில் அறுபத்தி ஒரு ரூபாய் நாற்பது காசுகளுக்கும், சேலத்தில் அறுபத்தி ஏழு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், பண்ருட்டியில் எண்பத்தி மூணு ரூபாய் பதினாலு காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. போதப்பாடியில் அறுபத்தி மூணு ரூபாய் எழுபத்தைந்து காசுகளுக்கும், அந்தியூரில் அறுபத்தி நாலு ரூபாய்க்கும், வந்தவாசியில் எழுபத்தி ஒன்பது ரூபாய் முப்பத்தி ஆறு காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. உளுந்தூர்பேட்டையில் எழுபத்தெட்டு ரூபாய் இருபத்தி மூணு காசுகளுக்கும், விழுப்புரத்தில் எண்பத்தி ஐந்து ரூபாய் எண்பத்தி ஆறு காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாகி இருக்கிறது. சிவகிரியில் அறுபத்தி நாலு ரூபாய் முப்பது காசுகளுக்கும், புஞ்சை புளியம்பட்டியில் அறுபத்தி ஒரு ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாகி இருக்கிறது. அடுத்ததாக ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான எள் கொள்முதல் விலை நிலவரத்தை இப்போ நம்ம பார்க்கலாம். முதலாவதாக திண்டிவனத்தில் தொண்ணூற்றி ஆறு ரூபாய் இருபத்தி நாலு காசுகளுக்கும், சின்ன சேலத்தில் எண்பத்தி ஏழு ரூபாய் எழுபத்தி நாலு காசுகளுக்கும், கங்கவல்லியில் தொண்ணூறு ரூபாய்க்கும் கொள்முதலாகி இருக்கிறது. விழுப்புரத்தில் தொண்ணூற்றி ஒரு ரூபாய் பதினைந்து காசுகளுக்கும், சங்கராபுரத்தில் தொண்ணூற்றி ஆறு ரூபாய் நாற்பத்தி ஒரு காசுகளுக்கும், பண்ருட்டியில் தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் பதினோரு காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. ஜெயங்கொண்டத்தில் தொண்ணூற்றி ஆறு ரூபாய் எழுபத்தி நாலு காசுகளுக்கும், திருவண்ணாமலையில் தொண்ணூறு ரூபாய்க்கும், விருதாச்சலத்தில் தொண்ணூற்றி ஆறு ரூபாய் எழுபத்தெட்டு காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. கள்ளக்குறிச்சியில் நூற்றி ஆறு ரூபாய் இருபத்தி நாலு காசுகளுக்கும், திட்டக்குடியில் எழுபத்தி ஒன்பது ரூபாய் நாற்பது காசுகளுக்கும், ஸ்ரீமுஷ்ணத்தில் நூற்றி ஒரு ரூபாய் எழுபத்தி நாலு காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. கடலூரில் எண்பத்தி மூணு ரூபாய் இருபத்தி நாலு காசுகளுக்கும், தியாகதுர்கத்தில் எண்பத்தி ஆறு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும், திருக்கோவிலூரில் தொண்ணூற்றி ஏழு ரூபாய் எழுபத்தி ஆறு காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. கீழ்பெண்ணாத்தூரில் தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், செஞ்சியில் எண்பத்தி எட்டு ரூபாய் முப்பத்தி ஆறு காசுகளுக்கும், அரியலூரில் தொண்ணூற்றி எட்டு ரூபாய் எழுபத்தைந்து காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது.
விக்கிரவாண்டியில் எண்பத்தி ஒரு ரூபாய் எழுபத்தி நாலு காசுகளுக்கும், மணலூர்பேட்டையில் தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும், உளுந்தூர்பேட்டையில் தொண்ணூற்றி நாலு ரூபாய் நாற்பத்தி எட்டு காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. வேலூரில் நூற்றி பன்னிரெண்டு ரூபாய் எழுபத்தோரு காசுகளுக்கும், குறிஞ்சிப்பாடியில் தொண்ணூற்றி மூணு ரூபாய் எண்பத்தி ஆறு காசுகளுக்கும், அவல்பூந்துறையில் நூற்றி பதினஞ்சு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. அந்தியூரில் நூற்றி பதிமூணு ரூபாய் ஐம்பத்தி ஒரு காசுகளுக்கும், மேலூரில் தொண்ணூற்றி எட்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், சிவகிரியில் நூற்றி பதினாலு ரூபாய் தொண்ணூறு காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. பூதப்பாடியில் நூற்றி ஐந்து ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும், தஞ்சாவூரில் நூற்றி பத்தொன்பது ரூபாய் முப்பத்தி ஏழு காசுகளுக்கும், வந்தவாசியில் தொண்ணூறு ரூபாய் நாற்பத்தெட்டு காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. முத்தூரில் நூற்றி பதிமூணு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், கொடுமுடியில் நூற்றி பதினாலு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாகி இருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் பொருட்களின் சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.